தேசத்துக்காக போராடினாங்க. இன்றைக்கு அதை காட்டி நாங்கள் உதவி வாங்க ம்
உதவி வேண்ட எனக்கு விருப்பம் இல்லை. இவ்வளவு இவ்வளவு ஒரு அங்கவீனமாக இருக்கும்போது ஒரு அப்படி ஒரு சொல்லி நான் வேண்ட விரும்ப கடமைப்படையில்லை.
ம் ம்
உண்மையிலேயே இந்த ராயன் அண்ணாவுக்கு மிக மிக நன்றியை நான் உண்மையிலேயே சொல்லிக்க கடமைப்படுறேன்.
கிழிஞ்ச புத்தகம் கொண்டாடுங்கன்னு சொல்லி நக்கல் அடிக்கிறவங்களா?
இந்த உண்மையிலேயே நான் என்ன நாளை இன்றைக்கி சோறு காய்ச்சி இருக்குது, கறிக்கு என்ன என்னான்னு இருந்தேன் நான்.
ம் சப்பாத்தியா போட்டு போகிறீங்க. சப்பாத்தை பாருங்க, அவர்கிட்ட சப்பாத்து. இந்த ஷூவை போட்டுண்டா பள்ளிக்கூடம் போகிறீங்க?
தேத்தனி பானம்.
ம். சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து உருத்திரபுரம் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கணவர் வந்து விட்டுட்டு போன நிலைமையில் வந்து மொத்தம் 4 பிள்ளைகள், அதுலேயும் வந்து ஒரு பெரிய பொம்பளை பிள்ளை, 3 சின்ன பிள்ளைகள். இந்த 4 பிள்ளைகளுடையும் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால் கணவர் விட்டுட்டு போயிட்டோம். மூத்த பிள்ளையும் பெரிய ஆளாக இருக்கிறா. அதை விட வந்து கிட்டத்தட்ட 8ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டு படிக்கிற ஒரு பெரிய பிள்ளையாக இருக்கிறா. மற்ற 3 பிள்ளைகளும் வந்து சின்ன பிள்ளைகளாக இருக்கிறால வந்து வாக்கும் அவையில விட்டுட்டு வந்து வேலைக்கு போயில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கணும். ஸோ இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளில் வந்து ஒரு நேரம் தான் சாப்பிட்றோம்னு சொல்லியெல்லாம் மிகவும் வேதனைப்பட்டு அழுதுருந்தவா தங்களுடைய கஷ்டத்தை வந்து ஒரு பாருங்க, பார்த்து உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்கன்னு சொல்லி அந்த அக்கா கேட்டிருந்தா. ஸோ இப்போ அந்த அக்காவை நோக்கி தான் போக போகிறோம். அந்த அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்காவுக்கு வந்து ஆரம்ப கட்ட உதவியாக வந்து ஜேர்மன் நாட்டில் இருக்கிற எங்களுடைய ராயனண்ணா வந்து ஒரு உதவி தந்திருக்கிறார். ஸோ அந்த உதவியையும் கொண்டே கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ இன்றைக்கு வந்து அந்த குடும்பம் வந்து சாப்பிட்றதுக்கு தேவையான ஒரு நிதியுதவியை தான் அவர் வழங்க போகிறார். அப்போ அந்த நிதியுதவியை வழங்கி அந்த பிள்ளைகள் அந்த குடும்பம் வந்து சாப்பிட்றதுக்கு இன்றைக்கு காரணமாக இருக்க போகிற எங்களுடைய ஜேர்மன் நாட்டை சேர்ந்த ராயனண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக காணொலிகள் இணைஞ்சு கொள்ளுங்க. நீங்களும் பாருங்கள், அந்த குடும்பம் இப்படியான கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்படியான உதவிகளை செய்து கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்து எங்களால் முடிஞ்ச உதவியை வந்து அவர்களுக்கு செய்து கொடுக்கணும்னு சொல்லி நானும் கேட்டுக்கொள்கிறேன். அப்படி உதவி செய்யணும்னு சொன்னால் கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உதவி செய்து கொள்ளலாம். மற்றது எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிக்க வந்து ஏதோ ஒரு வழியில் வந்து அந்த குடும்பத்துக்கு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். தம்பி சும்மா இருக்கிறீங்களா? சரி வாங்க, இப்படி இப்படி வாங்க. தங்கச்சி வாங்க. என்ன சாப்பிட்றீங்க? வாங்க அப்படி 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 வாங்க, இப்படி இங்கே வாங்க, அம்மா கிட்ட வாங்க. சரி சரி அக்கா வணக்கம்.
வணக்கம்.
சுகமாக இருக்கிறீங்களா?
நான் சொன்னேன் விஜிதா ரூபி.
சரி, என்ன பேர் உங்களுக்கு? மிதுனா ரூபியா?
விஜிதா.
விஜிதா ரூபி. விஜிதா ரூபி.
விஜிதா.
ஆ சரி, 3 பேரும் உங்களோட பிள்ளைகள் அப்படியா? தம்பிக்கு எத்தனை வயசு?
1.5 வயசு,
1.5 வயசா? அவாக்கு இவருக்கு?
6 வயசு, 9 வயசு.
ஓகே, 2 பேரும் பாடசாலைக்கு போகிறாங்களா?
போகிறாங்க.
சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனையாக்கா? என்ன அலுவலாக என்ன வந்து நீங்கள் கூப்பிட்டு இருந்த நீங்கள்?
கஷ்டம் தம்பி, வீட்டில் சரியான கஷ்டம், சரியான கஷ்டம்.
ஆ ஓகே, கொஞ்சம் சவுண்டாக்காதீங்க.
வெளியில் சொல்ல இல்லாத நிலைமை, அவ்வளவு கஷ்டம். அதால தான் உங்களை 2-3 தரம் கால் பண்ணினேன். இந்த கஷ்டத்தின் நிலைமையில தான் உங்களுக்கு கால் பண்ணினேன்.
ம் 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 இப்போ என்ன என்ன பிரச்சனை? உங்களோட கணவர் எங்க?
கணவர் விட்டுட்டு போயிட்டு.
அப்படியா? ஆ, கொஞ்சம் சின்ன பிள்ளைகள் இருக்கிறேன்னு தெரிஞ்சும் விட்டுட்டு போயிட்டாரா? இப்போ இனி அவர் அந்த சும்மா நார்மல் சண்டையாக போனவரா இல்லை நீ வரவே மாட்டேன்ற மாதிரி போகிறவரா? அப்படி அது சரி.
சண்டை தான், ஆனால் வரமாட்டேன்ற இதில் தான் அவர் அவங்கண்ட தாய் தகப்பன் அப்பா அம்மா அப்பா அம்மா ஆமாம் தாய் தகப்பன் சகோதரத்தின் கதை கேட்கறது கூட.
ஆ ஆ ஆ ம் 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 ஓகே ஓகே, சரி சரி. ஆ, மாமாவோட கையை பிடிச்சிருங்க. ம், இல்லை அம்மா அம்மா அப்படி அது இருந்தால் தான் கதைக்கலாம். சரி சொல்லுங்கள். நீங்கள் எப்படி வச்சு அவர் இதாகாத மாதிரி கதைங்க தான் நாங்கள் தூக்கி வச்சிருக்கோம்மா. ஆ ஓகே, என்று எப்படி அப்புறம்? சரி சொல்லுங்கம்மா.
தாய் தகப்பன் சகோதரத்தின் கதை கேட்கறது கூட.
ம், கூட சொல்லுங்கள். இப்போ உணவு ரீதியாக நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்க?
நிறையா காலமே இருந்து மதியம் இல்லை, மதியம் இருந்து இரவெல்லாம் அப்படி சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறேன் நாங்கள்.
ம்
நடுகளும் ஒரு ஆக்களை கேட்கலாது தானே.
ம் சரி, அப்போ உங்கள் பாடசாலையெல்லாம் போயினம்மா இப்போ?
ஓ, இவர் பாடசாலை போகிற டியூஷன் காசு மாதம் 1500 ரூபா கட்டுறது.
ம் ம் ம்
அதே நாலாம் ஆண்டு வருஷம் ஸ்காலர்ஷிப் அதே கட்டையில் நிலைமையில் இருக்காங்க. இவன் டியூஷனுக்கு போகிறான்,
ம் ம்
அதுவும் பிரச்சனை தான்.
ம் ம்
அப்படி இருந்தும் நான் டியூஷன் காசு கட்டையில்லாத நிலைமையில சொல்லப்பா இன்றைக்கு இல்லை நாளை தரேன்னு சொல்லி போப்பா போப்பான்னா நிற்பான். காசு வையுங்கம்மா அப்போ தான் போவேன். எல்லா பிள்ளைகளும் கட்டைக்குள்ள நான் கட்டாமல் நிற்கலாதுன்னு 3 மாத காசு கட்டையில் டியூஷன் காசு.
ம் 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 3 மாதம் டியூஷன் ஃபீஸ் கட்டாமல் டியூஷன் போகிறீங்களா இல்லை விட்டுட்டீங்களா? டியூஷன் போகிறேரா?
இல்லை இல்லை, போய் கொண்டு இருக்குது.
எவ்வளோ? 1500 ரூபாய் மாதம் Tuition fees.
1500 ரூபா.
Okay. ம்
அழுவான். இல்லாட்டி ஒரு நாள் டீச்சர் பேசுகிறான்னுட்டு நிற்பான், போக மாட்டேன் நான். இல்லை நான் நீங்கள் போங்க நான் வந்து சொல்கிறேன்னு சொல்ல வரவோணும் கட்டாயம் அம்மாண்டுட்டு போவேன்.
ம்
அப்புறம் நான் போக மாட்டேன்.
ம் ம்
அப்படி அப்புறம் வந்து சொல்லுவேன், ஏன் அம்மா வேற இல்லை டீச்சர் பேசுகிறா டியூஷன் காசு தாங்க அம்மான்னு.
ஆ, தம்பிட்ட பாடசாலை உபகரணங்கள், கொப்பி புத்தகம் எல்லாம் இருக்கா? புத்தக பேக்குகள், சப்பாத்துகள் எல்லாம் இருக்கா?
சப்பாத்து பிஞ்சிட்டு.
என்னண்டு தம்பி எப்படி
சப்பாத்து பிஞ்சிட்டு.
சப்பாத்து பிஞ்சிட்டா? அப்போ உங்கள்ட்ட சப்பாத்தே இல்லையா?
இல்லை, பிஞ்ச சாப்பாடு.
பள்ளிக்கூடத்துக்கு அப்போ என்ன போட்டுருந்து போகிறீங்க? பிஞ்ச சப்பாத்தா கொண்டு வாங்க பாப்போம். வச்சுருக்கீங்களா? அது பாப்போம், எடுத்துன்னு வாங்க.
ஓ,
தங்கச்சி வைக்கப்படுறீங்களே, என்ன என்ன சாப்பிட்றீங்க படியே தங்கச்சி?
தேத்தனி பானம்.
தேத்தண்ணியும் பானுமா?
பானம்.
தேத்தண்ணியும் பாலுமா? தேத்தண்ணியும் பானுமா?
தேத்தனி பானம்.
ம் சரி. நேற்று இரவு என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சோறு.
கோயிலில் சோறு வேண்டினது எல்லாம் கோயிலில்.
ஆ ஆ
அப்போ அந்த சோறு இருந்தது, அதை சாப்பிட்டு இருந்தாங்க.
அன்னதானமா?
அன்னதான சாப்பாடு.
சரி, இதான் தம்பி இந்த சப்பாத்து. ஓ, என்ன கிழிஞ்சான் இருக்குது. இந்த சப்பாத்தையா போட்டுன்னு போகிறீங்க? இந்த சப்பாத்தை பாருங்க, அவர்கிட்ட சப்பாத்து. இந்த ஷூவை போட்டுண்டா பள்ளிக்கூடம் போகிறீங்க? சரி, புத்தா பேக் இருக்கா? புத்தா பேக் கிழிஞ்ச புத்தா பேக்கை புத்தா பேக்கை கொண்டு வாங்க பாப்போம் இப்போ.
புத்த வேக்கும் கிழிஞ்சு, புத்த வேக்கும் கிழிஞ்சிட்டு தான் இவன் அந்த புத்த வேக்கும் கிழிஞ்சிட்டு அதைத்தான் ஊசி போட்டு கட்டி கொண்டு போகிறது.
ஆ ஒன்று அங்கே போக மாடியாங்க, போக மாடியாங்க.
பிஞ்சதை தான் தச்சு வச்சிருக்குது.
ஆ பிஞ்சை தான் தச்சு வச்சுருக்கீங்களா? ஓ என்ன இதெல்லாம் பிஞ்சு தச்சிருக்கேனா?
ஊசி கத்தி கொண்டு வந்து
இப்போ இது படி தம்பி யாரும் கிழிஞ்ச புத்தகம் கொண்டாடுங்கன்னு சொல்லி நக்கல் அடிக்கிறவங்களா? உண்மை சொல்லு. இல்லையா? பரவாயில்ல. இப்போ எங்களோட சிறுவர்கள் மத்தியில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, பாகுபாடு இல்லாமல் பழகுறாங்களே.
பல
எங்களோட காலத்தில் இல்லாமல நாங்கள் ஒரு கிழிஞ்ச இதை பேக் ஒன்று கொண்டு போனால் இல்லை நக்கல் பண்ணுவாங்க. இதான் தங்கச்சிந்த பேக். இது என்னக்கா உண்மைக்கு இது பேக் மாதிரி இல்லையே பார்க்க.
ஊசி குத்தி தான்.
ஊசி ஊற்றி தான் கொண்டு போகிறாவா? ஆ இந்தாங்க அக்கா அக்கா அக்காடோ நான் அக்காடை புத்தகம் நான் கொண்டு போவேன். ஆ சரி. அப்போ ஓ இதாக்கா என்ன? சரி அக்கா, அப்போ நான் இப்போ என்ன செஞ்சு தரணும்னு உங்களோட கோரிக்கை?
எனக்கு வேறு நடந்து போகிறேன்.
ம்
மற்றது கிணறு வசதி இல்லை, முன் வீட்டில் இல்லை.
கிணறு வசதி இல்லையா உங்களுக்கு?
முன் வீட்டில் பக்கத்து வீட்டில் தான் தண்ணி அள்ளி குடிக்கிறதுலேருந்து குளிக்கிற இந்த ரூம் கட்டியிருக்கிறோம். அதில் அள்ளி கொண்டு வந்து வச்சுட்டு தான் குளிக்கிறோம் நாங்கள்.
இதான் நீங்கள் கட்டின ரூம். இது ரூமா?
ரூம் இல்லை, சும்மா மறைப்பு
இல்லை இல்லை, ஜோக்கு. நான் இல்லை ரூம்னு சொல்ல நான் வரைக்கும் பார்த்தனால அது அந்த ஒரு பாத்ரூம் மாதிரி செஞ்சுருக்காங்கன்னு நினச்சினாங்க.
மறைப்பு பாத்ரூம் மாதிரி மறைப்பு செய்திருக்கிறோம்.
ஓகே. ம்
அது வந்து முதல் தண்ணி அள்ளி கொண்டு வந்து இதில் வச்சு போட்டு தான் நாங்கள் குளிக்கிறது.
குளிக்கிறது. ம்
14 வருஷமாக பக்கத்து வீட்டில் தான் நாங்கள் தண்ணி அள்ளி குடிக்கிறது குளிக்கிறது.
ம் சரி, அப்போ உங்களுக்கு ஏதாவது தொழில் செய்கிற?
ஏன்னா நான் தையல் பழகினான்.
ம்
தையல் மிஷின் தந்தால் ஓரளவு இந்த வாழ்வாதாரத்தை நான் மேம்படுத்தி கொண்டு போவேன். அதை விட எனக்கு தோட்டம் தெரியும், எல்லாமே செய்வேன் நான்.
ம் ம் தோட்டம் செய்கிறேன்டா தண்ணி வேணுமே அக்காண்ணே.
எனக்கு அந்த ஒரு வல்லமை இருக்குது. தண்ணி வேணும். அதை விட தள்ளி வச்சிருக்கிறேன்.
சரி, அப்போ தையல் நல்ல தெரிவாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கு தைக்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ வந்து அப்படி இல்லையா?
இல்லை தைக்கிறது ஓ தைப்பேன்.
தைப்பீங்களா? எவ்வளோ காலத்துக்கு முதல் கடைசியாக தைச்சினீங்க?
கடைசியாக நான் காமன்ஸில் வேலை செய்தேன். நான் அப்போ வேலை செய்தேன் நான்.
கார்மெண்ட்ஸில் வேலை செஞ்சுனீங்களா? அப்போ இப்போ நீங்கள் கார்மெண்ட்ஸுக்கு வேலையை போயிருக்கலாமே, கஷ்டம் பண்ணுறீங்க?
இப்போ வேறு இல்லை, இப்போ போயில்லாத சூழ்நிலை என்னால் காமன்ஸில் ஏசி என்னால் நிற்க இயலாது.
ம் ஏன் நிற்கலாது?
போர்க்கால சூழலில் காயப்பட்டு நான் பீஸ் இருக்குது தலையில், தலையில் பீஸ் இருக்குது.
ஆ அப்படியா?
மற்றது கை இயலாது. மற்றது வேறு படிப்பு கை இயங்காது எனக்கு.
என் கை என்ன நடந்த? ஏன்
இது அப்படி நேரம் பறந்துச்சு.
என்ன யுத்தத்தை காயப்பட்டதா? பக்கத்தில் கொண்டு வாங்க. ஆ இதெல்லாம் காய் இதுக்கால
பட்டு இதுக்குள்ளால பறந்து இந்த கை இயங்காது, அப்படியே இயங்காது, உணர்ச்சி இல்லை.
இயங்காதா? அப்போ இந்த இயங்காத கையெண்டா அப்போ தைக்க உங்களுக்கு என்னென்ன தைப்பீங்க?
இல்லை தைப்பேன் நான், தைச்சி ஓ தைப்பேன் நான்.
தைப்பீங்களா?
இங்கே
காலையில் எல்லாம் சரியாக காயப்பட்டிருக்கீங்க.
அப்படியே ஃபுல்லாக வந்துச்சு. உடம்பு ஃபுல்லாக காயம் தம்பி, காயம் இல்லாத இடமே இல்லை, காயம் அப்படி.
ம் ம் இப்போ எல்லா மக்கள் நாங்கள் ஒரு வீட்டை வீடியோ எடுக்க போகிறோம்னு சொன்னால் ஒரு பீஸ் அடித்த சின்ன காயம் இருந்தேன்னு சொன்னால் குறையா சொல்ல வரையில் உண்மையும் இருக்குது. சில பேர் வந்து இந்த அடிபட்ட காயத்தை வச்சுட்டு நான் முன்னாள் போராளின்னு சொல்லி ஏமாற்றிடுறாங்க. எல்லாரும் மட்டும் இல்லை, உண்மையான முன்னாள் போராளிகளும் இருக்கணும். சிலர் பேருந்து நாங்கள் விசாரித்து பார்க்க வந்து தான் தெரியுது. ஆனால் நீங்கள் இந்த காயத்தை வச்சு கொண்டு ஒரு போராளி என்று சொல்லல. ஓகே, அந்த
நான் சொல்ல இல்லை, சொல்ல விரும்பலையே.
இவ்வளோ காயத்தை வச்சுக்கொண்டு சொல்லல.
நான் அப்படி ஒரு அப்படி இருந்திருந்தாலும் நான் அதை ஒரு எனக்கு விருப்பமே இல்லை.
ஓகே, அது நல்ல விஷயம்.
அப்படின்னு நான் அப்படி ஒரு சொல்லி வேண்டும்
ம் ம் போராளி என்று சொல்லி வேண்டும் உங்களுக்கு விருப்பம் இல்லையா? உண்மையை சொல்லுங்கள். அப்போ நீங்கள் போராளியாக இருந்தீங்களா?
எனக்கு அப்படி ஒரு விருப்பம் இல்லை. அப்போ புலம்பெயர்ந்த மக்கள் செய்கிறது செய்யாதது அவங்க விருப்பம்.
ஆ ம்
நான் அப்படி ஒரு கருத்தை உண்மை சொல்லி நான் பண்ண மாட்டேன்.
அதான் போராளி என்று பொய் சொல்லி வாங்க மாட்டீங்க, உண்மையை சொல்லி வாங்க விருப்பம் இல்லை உங்களுக்கு.
போய் வேண்ட விருப்பம் இல்லை.
அப்போ நீங்கள் போராளியாக இருந்திருக்கீங்க. சரி, ஓகே. வேறு என்னக்கா? சரி, நான் உங்களுக்கு ஒரு தையல் மிஷின் வசதி ஒன்றை வந்து இந்த வீடியோ பார்க்குற யாரும் சொந்தங்கள் வந்து உங்களுக்கு செஞ்சு தந்தால் நான் அதை உங்களுக்கு நிச்சயம் செஞ்சு தரேன். இப்போ உண்மைக்குமே உங்களுக்கு சாப்பாட்டு ரீதியாக நீங்கள் என்ன இது பண்ணுறீங்க? உண்மைக்கு கஷ்டப்படுறீங்களா சாப்பாடு?
உண்மையிலேயே சாப்பாட்டால் கஷ்டம் தம்பி.
ம் நாளைக்கு சாப்பிட்றதுக்கு நீங்கள் எவ்வளோ காசு வச்சுருக்கிறீங்க?
உண்மையிலேயே ஒரு 3 நான் சொல்கிறதுக்குரிய மாதிரி இல்லை.
ம் அப்போ இது இப்போ இதெல்லாம் என்ன நீங்கள் உங்களோட சொந்த காசில் வீடு எல்லாம் பெருசாக இருக்க போடுங்க. வீடு இருக்கா காட்டுங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் கட்டியிருக்கீங்களே பெருசாக?
வீடு ஆமாம், வீடு கட்டியிருக்கிறோம். எங்களுடைய அண்ணா கல்யாணம் கட்ட முதல் வீட்டு திட்டம் வந்திருந்தது.
ஆ ஆ
அப்போ அவன் கல்யாணம் கட்ட இல்லை.
ஆ
அப்போ கட்டி தந்தவன் அவன்.
ஆ அவற்றை வீட்டு திட்டத்தை உங்களுக்கு கட்டி தந்தவரா?
ஓ இல்லை இல்லை, எனக்கு வீட்டு திட்டம் வந்திருந்தது.
அப்போ ஓ
அது அவர் காசு போட்டு கட்டி தந்தவர்.
கட்டி தந்தவர். ஆ சரி, இப்போ எங்கே உங்களோட அண்ணா கட்டி போயிட்டேரா?
அண்ணா கல்யாணம் கட்டி இப்போ அவங்களுக்கே கல்யாணம் கட்டி கஷ்டம்.
கஷ்டம்.
அதை விட அவங்களுக்கு குழந்தைகள் இருக்குது.
ம்
அப்போ நாங்கள் அவங்கள்ட்ட நெடுகளும் கேட்க இல்லாதது தானே கேட்குறது.
ம் ம் ம்
அப்புறம் நாங்களே அந்த நிலைமையில இருந்து கொண்டு நம்மளால் அவங்கண்ட குடும்பம் பிரியக்கூடாது.
ம் ம் தம்பி சொல்லு, நேற்று என்ன சாப்பிட்னீங்க?
அது
என்னோட கோழி சோறு.
கோயில் சோறா? விடிய
விடிய பான் சாப்பிடணும்.
பான் சாப்பிட்னீங்களா?
நேற்று பின்னேரம் வேண்டி இருந்தது பான், தாத்தா வேண்டி கொடுத்தவர் பானை.
ஓகே. ஆ நேற்று வேண்டி வச்சிருந்த பானை இன்றைக்கு விடிய சாப்பிட்னீங்களா? ஓகே.
நேற்று விடிய வேண்டின பானை இரவு சாப்பிட இல்லை.
ம் ம்
அப்போ அந்த பானை அப்படியே இருந்தது, விடிய சாப்பிட்டவங்க.
ம் ம் சரி, தம்பிக்கு என்ன படிப்பு ரீதியாக உனக்கு என்ன பொருள் வேணுமென்று கேட்குறா?
சாப்பாடு சப்பாத்து.
சாப்பாடா வேணும்? சப்பாத்து வேணுமா? சரி, தம்பிக்கு ஒரு சப்பாத்து வாங்கி கொடுப்போம். சரி, சப்பாத்து என்ன விலையாக்கா வரும்?
சப்பாத்து இப்போ 4500 அப்போ.
சரி, அப்போ தம்பிக்கு வந்து சப்பாத்து வேணுமா? சரி, அது அண்ணா ஏதோ ஒரு வழியில் வாங்கி தரேன். சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாமல் உங்களுக்கு வந்து தம்பியில் சப்பாத்து விஷயத்தை விடுங்க, முதல்ல சாப்பிடுங்கண்ணா. சரி, சாப்பாட்டுக்காக இந்த காசை வச்சுருங்க. சப்பாத்து வந்து ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க என்ன தம்பி, ஏதோ ஒரு விதத்தில் அது உங்களுக்கு வந்து சேரும்னு நம்புகிறேன். இதில் வந்து பாருங்க, 10,000 ரூபா இருக்கான்னு பாருங்க அக்கா. இருக்கா 10,000 ரூபா? இந்த 10,000 ரூபா காசை வந்து உங்களுக்கு ஜேர்மனில் இருக்கிற ராயன் அண்ணா வந்து உங்களுக்கு தந்திருக்கிறார். சரியா? அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட வந்து நிறைய உதவிகளை வந்து செய்கிறார். இப்போ நான் கிட்ட வந்து கேட்டிருந்தேன், நான் இப்படி இன்னும் பல குடும்பங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நான் காசு போட்டு விட்ருக்கார். இப்படி பல குடும்பங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி. அப்போ அதிலேருந்து உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா காசை வந்து உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். உண்மைக்குமே நான் இந்த இடத்துல வந்து ராயண்ணாவை நான் சொல்லி ஆகணும். ஏன்னு சொன்னால் உண்மைக்குமே எந்த ஒரு சூழ்நிலை எனக்கு என்ன ஒரு இது வந்தாலும், இப்போ ஒரு குடும்பத்தை வெளியே கொண்டு வரணும், எனக்கு நிதி இல்லை போட்டு விடுங்கோ, இப்படி நான் இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு இந்த ஒரு குடும்பத்தை நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்தோம்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து உதவிகள் கிடைச்சிடுது. ஆனால் புதுசாக நாங்கள் வேறு குடும்பங்களை இப்படி வெளியே கொண்டு வரதுக்கு வந்து நிதி இல்லாமல் இருக்குன்னு சொல்லி நான் எந்த ஒரு சூழ்நிலையில் கேட்டாலும் வந்து ராயன் உடனே எனக்கு வந்து அந்த காசை போட்டு விடுறார். ஸோ அந்த அடிப்படையில் வந்து அவர் இந்த முறையும் செஞ்சிருக்கிறார். அதுலேருந்து தான் உங்களுக்கு 10,000 ரூபா தந்திருக்கிறேன். இப்போ ராயன் அண்ணாக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா?
இந்த உண்மையிலேயே நான் என்ன நாளை இன்றைக்கி சோறு காய்ச்சி இருக்குது, கறிக்கு என்ன என்னான்னு இருந்தேன் நான்.
ம்
அப்போ நான் அன்றைக்கு கோல் எடுக்க நீங்கள் வாரேன்னு சொன்னீங்க, வரே இல்லை. இப்போ இன்றைக்கும் நான் கடவுளே அம்மலாச்சி தாயே இந்த தம்பி கோல் பண்ணணுமே வாரோ வரையிலையோன்னு நான் நினச்சி கொண்டான் கோல் பண்ணி நான் சமைச்சு போட்டு கறிக்கு என்னண்டு தெரியாமல் உண்மையிலேயே இந்த ராயன் அண்ணாவுக்கு மிக மிக நன்றியை நான் உண்மையிலேயே சொல்லி கடமைப்படுறேன்.
ம் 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 ம்
இந்த 10,000 தந்த ராயன் அண்ணாவுக்கு மிக மிக நன்றி அண்ணா.
சரி.
மென்மேலும் இந்த உண்மையிலேயே புலம்பெயர்ந்த மக்கள் உண்மையாகவே இந்த நிலைமையை உங்களுக்கு சொல்லியிருக்குது. உங்களுக்கு செய்ய உதவி செய்ய விரும்பினா உண்மையிலேயே எனக்கு இவ்வளவு மெயின் பிரச்சனை தண்ணி வசதி இல்லை, வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு ஒரு ஹெல்ப்பும் இல்லை.
ம் ம்
இந்த ரெண்டையும் எனக்கு உண்மையாக செய்து உதவுமா மிக தாழ்மையுடன் கேட்குறேன் உண்மையிலேயே.
சரி. அதான் சொந்தங்களே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காவினுடைய இப்போ வந்து கணவரும் இல்லாதால வந்து ஒன்று அவளை வந்து தைக்க தெரியுது, ஆனால் கார்மெண்ட்ஸுக்கு வேலையை போக முடியாதுன்னு சொன்னால் இந்த ஏசி அதற்கு பிரச்சனைன்னு சொல்கிறா. அதை விட வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, நான் யோசிக்கிற விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன பிள்ளைகளை வச்சு வந்து வேலைக்கு போகிறது கஷ்டம்னு நான் நினைக்கிறேன் உண்மைக்குமே. ஸோ இப்போ வீட்டில் இருந்து கொண்டு இப்போ உங்களுக்கு ஒரு தையல் மிஷின் இருந்தாக்கா நீங்கள் எங்கே வச்சு தைப்பீங்க அதை?
உண்மையிலே நான் கரண்ட் மிஷின் வந்ததுன்னு சொன்னால் கரண்டை போட்டுட்டு நான் வீட்டிலிருந்து நான் தைப்பேன்.
ம். இப்போ நீங்கள் வீட்டை வச்சு தைச்சிங்கன்னு சொன்னால் எல்லோரும் வந்து தைக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணுமா?
மற்ற ஓமம் மற்றது அந்த கால் மிதிகள் தைச்சு கடைகளுக்கு கொடுப்பேன், ஓடர்ஸ் எடுத்து கொடுக்கலாம்.
அதுக்குள்ள வந்து தப்பினமா? ஆ. ம்
அதாலேயே வருமானங்கள் மேம்படுத்தி கொண்டு போகலாம்.
ம் ம்
மற்றது எனக்கு மெயின் பிரச்சனை கிணறு வசதி, குழாய் கிணறு அப்படி அடித்து தந்தால் கூட நான் கச்சான் போடுவேன், தோட்டம் செய்வேன். அப்படி ஒரு எனக்கு வல்லமை இருக்குது, எனக்கு ஆசை.
ம் ம்.
அதை விட இவர் செய்வார். யோ சின்ன ஓ வந்து வேறு சும்மா இது இல்லாமலேயே மழை வந்த டைம்னா பார்க்க மாட்டீங்க.
தம்பியா?
மம்பட்டி மாலு மாற்ற நிற்பேன். மிஸ் ஆக்கள் வந்து சொல்லிட்டு போவேன்.
ம்
சரி இந்த பொடி எனக்கு கிணறு இருக்குமா இருந்தால் இப்படி இருப்பான் என்று சொல்லிட்டு ஃபோட்டோ கூட எடுத்து கொண்டு போனவங்க.
ம் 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 ம்
அப்படி கச்சான் போட்டிருந்தேன்னா 2 கிலோ கச்சான் படத்துக்குள்ளே போட்டு போட்டிருந்தேன்னா 2 கிலோ கச்சான் மண்டி இந்த இதெல்லாம் போட்டு இவர் செய்தவர்.
இதில் எல்லாம் போட்டிருந்தீங்களா? ம் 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 சரி அக்கா, நான் இந்த வீடியோ வந்து யூடியூப் ஊடாக வந்து நான் புலம்பெயர் உறவுகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பேன். என்னால் முடிஞ்ச அளவு கொண்டு போய் சேர்ப்பேன். அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு உறவு வந்து உதவி செய்வாங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். விளங்குதோ? அப்போ அந்த அடிப்படையில் வந்து நான் மீண்டும் இந்த இடத்துல இந்த குடும்பத்தை வெளியே கொண்டு வரதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க. நாளைக்கு இந்த அக்காவுக்கு ஒரு உதவி கிடைச்சாலும் அதை ராயனண்ணா வெளியே கொண்டு வந்திருக்கிறார். ஸோ அப்போ ராயனண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அக்காவுக்கு உதவி செய்யணும்ன்றிருக்கிறார்கள் வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். இல்லாட்டி நீங்கள் நேரடியாக வந்து அக்காவுடைய கஷ்டத்தை வந்து பார்த்து அவர்களுக்கு எப்படியான உதவிகளை செய்யலாம்னு சொல்லி நீங்களே செய்து கொள்ளலாம். உண்மைக்கும் ஏன்னா சரியா அக்கா?
உண்மையாக நேரடியாக வந்து பார்த்து ஹெல்ப் பண்ணலாம்.
நேரடியாகவே நீங்கள் வந்து அக்காவுடைய பிரச்சனையை பார்க்கலாம். நீங்கள் கடைசி வரைக்கும் எனக்கு அதை நீங்கள் ஒரு கேள்விக்குறியாக விட்டீங்க. நீங்கள் ஒரு முன்னால் போராளியா இல்லையா? நானும் திரும்பி திரும்பி வெளியெடுப்போம்னு பார்க்குறேன் இல்லையா?
நான் சொல்ல விரும்பலை.
சரி, ஓகே. சரி, நன்றி உறவுகளை வந்து அக்காவுடைய பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கணுமென்றார்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். போயிட்டு வரட்டாக்கா.
அப்படி ஒரு இருக்குதுன்னு சொல்லி அப்படி ஒரு ஹெல்ப் வேண்ட எனக்கு விருப்பம் இல்லை தம்பி.
நாங்கள் தேசத்துக்காக போராடினாங்க, இன்றைக்கு அதை காட்டி நாங்கள் உதவி வாங்க.
உண்மையிலேயே உதவி வேண்ட எனக்கு விருப்பம் இல்லை.
ம்
இவ்வளவு இவ்வளவு ஒரு அங்கவீனமாக இருக்கும்போது ஒரு அப்படி ஒரு சொல்லி நான் வேண்ட விரும்ப கடமைப்படையில்லை.
ம் ம்
நான் அப்படி ஒரு இப்படி ஒரு உதாரணத்தை காட்டி நான் எனக்கு வேண்ட விருப்பம் இல்லை.
ம் ம் சரி சரி சொன்னாங்களே, போயிட்டு வரேன். போயிட்டு வரேனாக்கா, போயிட்டு வரேன் தம்பி. தம்பி இந்த சப்பாத்து இந்த பேக் விஷயங்கள் எல்லாம் மாமாக்கள் அண்டி மாதிரி பார்த்துருப்பினோம். ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ணி தரணும். சரியா? போயிட்டு வர, போயிட்டு வரட்டாக்கா, போயிட்டு வர தம்பி.
ஆனால் காயம் பார்க்கணும், உடம்பு ஃபுல்லாக காயம்.
பாய். எங்கடா சோர்ஸ் இல்லாமல் நிற்கிற? ஆ, என்ன வேணுதான் சாப்பிட்டு நிற்கிறான் கரம் பண்ணாச்சு. <laughs> பாய். எங்க இன்னொரு தங்கச்சி நின்று இல்லை?
பாய் சொல்லு. போட்டா.
போயிட்டு வா. ஓகே, போயிட்டு வரேனாக்கா.